மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல 18வது கணக்கை பார்ப்போம். ராம் மற்றும் ஷியாம் இருவரும் கூட்டாளிகள். ராம் ஒவ்வொரு அரையாண்டின் தொடக்கத்திலும் ரூபாய் 18,000 எடுத்துக்கொண்டார். எடுப்புகள் மீதான வட்டி ஆண்டுக்கு 10%. 2018 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய எடுப்புகள் மீது வட்டி சராசரி காலமுறையை பயன்படுத்தி கணக்கிடவும். இப்போ கேள்வி என்ன? ராம் ஷியாம் ரெண்டு பேர் கூட்டாளிகள். அந்த ரெண்டு பேரில் ராம் மட்டும் ஒவ்வொரு அரையாண்டின் தொடக்கத்திலும், அரையாண்டுன்னா என்ன? 6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த அரையாண்டின் துவக்கத்தில் ரூபாய் 18,000 எடுத்துக்கிறாரு. எடுப்புகள் மீதான வட்டி ஆண்டுக்கு 10% அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்கு. 2018 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரியன்னு இருக்கு. அப்போ கணக்காண்டு எப்போ? 2018 ஜனவரி 1 ஆரம்பிச்சு 2018 டிசம்பர் 31ஓட அந்த கணக்காண்டு முடியுது. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும்? எடுப்புகள் மீது வட்டி சராசரி காலமுறையை பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். எடுப்புகள் மீது வட்டிக்கு சராசரி காலமுறையில் ஃபார்முலா பாருங்க. அவ்வாண்டில் எடுத்த மொத்த தொகை பெருக்கல் ஆண்டுக்குரிய வட்டி வீதம் பெருக்கல் சராசரி காலம் பெருக்கல் 1/12. இதுதான் எடுப்புகள் மீதான வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு உரிய சராசரி கால முறையில் ஃபார்முலா. இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? அவ்வாண்டில் எடுத்த மொத்த தொகை, அதாவது அந்த ஆண்டில் எடுத்த மொத்த எடுப்பு தொகை. இங்கே ராம் இருக்கிறாரு, ஷியாம் இருக்கிறாரு. ராம் மட்டும்தான் எடுக்கிறாரு. எவ்வளவு எடுக்கிறாரு? ராம் ஒவ்வொரு அரையாண்டின் தொடக்கத்திலும் 18,000 எடுத்துக்கிறாரு. அப்போ ஒரு முழு வருஷத்தில் 2 அரையாண்டு வரப்போகுது, அதாவது 2 6 மாதம் வரப்போகுது. அப்போது ராம் 2 முறை 18,000 எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம். அப்போது அவ்வாண்டில் எடுத்த மொத்த தொகை 18,000 பெருக்கல் 2 சமம் ரூபாய் 36,000. அப்போது அவ்வாண்டில் எடுத்த மொத்த எடுப்பு தொகை ரூபாய் 36,000. வட்டி வீதம் எவ்வளோ பாருங்க, கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்குது? எடுப்புகள் மீதான வட்டி ஆண்டுக்கு 10% என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போது வட்டி வீதம் 10%. 10%னா எவ்வளவு? 10/100ன்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, சராசரி காலத்தை பாருங்க. சராசரி காலம் எதுக்கு? அரையாண்டு தோறும்னு கொடுத்துருக்குது. அரையாண்டு தோறும் அப்படின்னா நடுவில் 12/2 தான். இந்த 12/2 கூட மேலே இருக்கிற 12 கூட 6 கூட்டினா 18/2 தொடக்கம்னு அர்த்தம். இந்த 12/2ல் 12ல 6 கழிச்சிட்டோம்னா கிடைக்கிறது 6/2 முடிவுலன்னு அர்த்தம். அப்போ தொடக்கத்தில் சராசரி காலம் 18/2, நடுவில் சராசரி காலம் 12/2, அரையாண்டினுடைய முடிவில் அப்படின்னா சராசரி காலம் 6/2. இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்குது பாருங்க. இந்த கணக்கில் ஒவ்வொரு அரையாண்டின் தொடக்கத்திலும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ தொடக்கத்தில் சராசரி காலம் எவ்வளவு? 18/2. இந்த 18/2 தான் நாம் சராசரி காலமாக எடுத்துக்கணும். இது புரிஞ்சிக்கிறதுக்காக இந்த மூணையும் எழுதியிருக்கிறேன். நம்ம தெளிவாக புரிஞ்சிருந்தோம்னா சராசரி காலம் சமம் 18/2ன்னு இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, ராம் எடுப்புகள் மீதான வட்டி. ஃபர்ஸ்ட் என்ன வரும் ஃபார்முலா படி? மொத்த எடுப்பு தொகை வரும். மொத்த எடுப்பு தொகை எவ்வளவு? 36,000 பெருக்கல் வட்டி வீதம் எவ்வளவு? 10% என்பதை 10/100ன்னு எழுதலாம். 10/100 பெருக்கல் சராசரி காலம் எவ்வளோ? 18/2. எல்லா ஃபார்முலாவிலையும் வரக்கூடிய 1/12 பெருக்கல்ல எழுதிக்கிறேன். 0வுக்கு 0 போயிடுச்சு. 2 6 3 6 ஓ 2 2 ஐ 2 ஓ 2 2 180 180 பெருக்கல் 5 பெருக்கல் 3. 180ஐயும் 5ஐயும் பெருக்குனா 900 பெருக்கல் 3. 900ஐயும் 3ஐயும் பெருக்குனா ரூபாய் 2700. ராம் எடுப்புகள் மீதான வட்டி ரூபாய் 2700.